Off the ஸ்கிரீனும் நல்ல ஒரு ரேப்போ உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். Tell us about Sumo, please.
Toshi such an amazing man. நீங்க எல்லாருமே பார்த்துருக்கீங்க. என்ஜாய் பண்ணீங்களா அவரோட பெர்ஃபார்மன்ஸ்? இப்போ அவர் ஆக்சுவலாக ஒரு ஆக்டரே கிடையாது. ஹீஸ் அ உண்மையான சூமோ ரெஸ்லர். எட்டாவது வயசுலேருந்து அவர் வந்து சூமோ ரெஸ்லருக்கு ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காரு. So he's a champion. அவரோட நாட்டில் அவர் ஒரு champion. So let's give him a champion welcome to India. உண்மையாவே Japanese people are so kind and so cultured, and நம்மளோட கல்ச்சரை அவ்வளோ மதிக்கிறாரு. நம்ம எல்லாருக்காக, உங்களுக்காக அவர் தமிழ் வேற கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டு இருக்காரு. So it's so sweet to have worked with him. He's just such a lovely man, so it's nice to work with people like him.
Thank you so much, Priya அவர்களே. Thank you very, very much. We're going to hold Sumo back. But thank you once again. We're really, really looking forward உங்களை தியேட்டர்ஸ்ல பார்க்கறதுக்காக. Before you leaving, I think உங்களுடைய ஃபேன்ஸுக்கு ஒரு thank you சொல்லிட்டு ஒரு லவ் you சொல்லிட்டு போனீங்கன்னா பசங்கெல்லாம் ஹாப்பியா இருப்பாங்க மேம்.
Thank you எல்லாருக்கும் வந்ததுக்காக. Thank you so much. Thank you. இந்த பக்கம், அந்த பக்கம், மேலே, கீழே. எங்க படம் 25th அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ உங்க ஃபேமிலியில எல்லா குட்டீஸும் கூட்டிட்டு போய் பாருங்க, ஜாலியா இருக்கும். Thank you.